வணக்கம் நண்பர்களே. Kerala lottery யில் இன்றைக்கி ஒன்பதாம் தேதி. இன்றைக்கி என்ன ரிசல்ட்டு? மூணு டிஜிட் மூணு டிஜிட்டு என்ன ரிசல்ட் வரும்? இவங்க எட்டு பன்னெண்டுக்கு கொடுத்தது ஏ பி சி, சரிங்களா? அப்போது இதில் நம்பர் இருக்குன்னு சொல்கிறாங்க, இருக்குமா அப்படின்னு செக் பண்ணணும். இப்போது இந்த கணக்குப்படி பார்த்தா இப்படி எடுக்கலாம், நாலு அஞ்சு ரெண்டு, சரிங்களா? ஏபிசி. அடுத்து ஒரு ஃபார்முலா. எப்போவுமே இந்த ஸ்க்ரீன்காரங்க மூணு நம்பர் உள்ளே வச்சுருக்காங்க, ஒரு நம்பர் மட்டும் வச்சுருக்க மாட்டாங்க, நாலு நம்பருக்கு. நம்ம டேட் படி கணக்கெடுக்கிறதுல இருபத்தி நாலு ஜீரோ ஒம்பது தான் நமக்கு வந்து இன்றைக்கி டேட்டு, சரியா? இதிலிருந்து இதில் நம்ம வந்து மூணு நம்பர் எடுக்கணும், ஒரு நம்பர் மட்டும் டேட்லேருந்து எடுக்கணும். அப்படி எடுத்து வச்சு பார்த்தோம்னா ரிசல்ட் என்ன வரும்? நம்மளே இதுக்குள்ளே எனது கணிப்பு எனது கணிப்பு மட்டுமே, நீங்கள் இது எனது கணிப்பாக மட்டுமே எடுத்துக்கொள்ளுங்கள், சரிங்களா? இப்போது நைன் மைனஸ் டூ செவன் வரலாம். இந்த நாலு அப்படியே டேரெக்டாக இறங்கலாம், இந்த ஜீரோ டேரெக்டாக இறங்கலாம், இந்த ரெண்டு இங்கே இறங்கலாம், சரிங்களா? ஏழு நாலு இந்த ரெண்டு. நம்முடைய கணிப்புப்படி எழுபத்தி நாலு ஜீரோ ரெண்டு தான் வருது இன்றைக்கி. ஏன் அப்படின்னா இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு இருபத்தி நாலு, சரிங்களா? ஜீரோ ஒம்பது ஜீரோ எட்டு ஜீரோ ஏழு. முத நாள் இந்த நம்பர் மாற்றலை, ரெண்டாவது நாள் இந்த நம்பர் மாற்றலை, இன்றைக்கி இந்த நம்பர் மாற்றக்கூடாது. இதுதான் நம்மளுடைய கணிப்பு. பி போர்டு ஜீரோ, சரிங்களா? அடுத்து இதில் அஞ்சுக்கு பதில் ஜீரோ, இந்த மூணு நம்பர் உள்ளே வரணும். அப்படி கால்குலேஷன் எடுக்கும்போது இந்த ரெண்டு ஒம்பது மைனஸ் ரெண்டு ஏழு, இந்த நாலு ஸ்ட்ரைட்டாக இறங்குது, இந்த ரெண்டு இங்கே இறங்குது, ஏழு நாலு ஜீரோ ரெண்டு. இதுதான் டிஏபிசி. எனது கணிப்பை எனது கணிப்பாக மட்டும் பாருங்கள். நன்றி, வணக்கம்.